சார், உங்க பையன் கௌதம் ஃபைலை பார்க்கும்போது என்கொயரி டீட்டெயில்ஸ்ல சந்தேகப்படும்படியா எந்த க்ளூவும் இல்லை. அவருக்கு யாரும் எதிரிகள் இல்லை, எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லைன்னு நீங்களே என்கொயரியில சொல்லியிருக்கீங்க. உங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸும் அதே தான் சொல்லியிருக்காங்க. டிவியில பத்திரிகையில எல்லாம் விளம்பரம் கொடுத்துருக்கீங்கல்ல?
கொடுத்தோம் சார். ஆனால் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கிடைக்கல.
சார், இந்த கேஸை வேற ஆங்கிள் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணோம்.
இன்ஸ்பெக்டர் சார், எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷனில் உங்களுக்கு ஏன் சார்பா என்னென்ன சப்போர்ட் வேணுமோ நான் கண்டிப்பாக தரேன். என் பையனுக்கு என்ன ஆச்சுங்கிறது மட்டும் எனக்கு தெரியணும்.
சார், ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டிகேஷன்ல எனக்கு முன்னாடி என்கொயரி பண்ண போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரையெல்லாம் என்கொயரி பண்ணாங்களோ அவங்க கிட்ட தான் இன்வெஸ்டிகேஷனை முதல்ல ஆரம்பிக்க போறேன். அதுல பதில் சொன்னவங்க யாராவது முன்னுக்கு பின் முரணா சொன்னாங்கன்னா அவங்களையெல்லாம் நான் கொஞ்சம் கடுமையா விசாரிக்க வேண்டியிருக்கும். அது உங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸாவும் இருக்கலாம், இல்ல உங்க சன்ஸ்ல ஒருத்தரா கூட இருக்கலாம்.
No problem inspector. எங்கள் ஸ்டாஃப் எல்லாரும் இன்வெஸ்டிகேஷன் உங்களுக்கு ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுப்பாங்க.
That's good. இவர் யாரு?
என்னோட பிஏ பேர் பாலாஜி. சரி, நான் வரேன் சார்.
ஓகே.
வரேன் சார். சார்,
ஆ,
சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க.
என்ன சொல்லுங்க?
இதுக்கு முன்னாடி இருந்த இன்ஸ்பெக்டர் எவ்வளோ முயற்சி பண்ணார், முடியல. எனக்கு என்னமோ அவங்க மகனை கண்டுபிடிக்க முடியும்னு தோணலை சார்.
அப்படின்னா கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்ல சொல்றீங்களா?
இல்லை சார், அது
ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. குற்றவாளியை பிடிக்கிறது மட்டும் நம்ம வேலை இல்லை, அவங்க ஃபீலிங்ஸையும் நம்ம புரிஞ்சு நடக்கணும். சாக போற நோயாளிகிட்ட கூட கண்டிப்பா காப்பாத்துவோம், கவலைப்படாதீங்கன்னு டாக்டர் சொல்ற மாதிரி நம்மளை நம்பி வர்றவங்க கிட்ட நாம நம்பிக்கையோட நடக்கணும். ஏன்னா நாம அவங்களோட சர்வன்ட்ஸ். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. போங்க, போய் வேலையை பாருங்க.
ஓகே சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க எம்டி சந்திரமோகனை பார்க்கணும்.
1 minute sir.
Hello.
Sir, உங்களை பார்க்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு.
ஓகே, பாலாஜி கிட்ட சொல்லி அவரை ரூம் கூட்டு வர சொல்லுங்க.
Okay sir. 1 minute sir.
Yeah.
Welcome inspector.
Hello sir.
உட்காருங்க.
Thank you.
என்ன சாப்பிட்றீங்க?
No thanks. முதல்ல வந்த வேலையை முடிச்சிடுவோம்.
சரி.
ஹலோ.
கௌதம் கேஸ் விஷயமா விசாரிக்க இன்ஸ்பெக்டர் சரவணா நீங்கள் வந்திருக்காரு. நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் அவங்க சீட்டில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. I want to be done immediately.
Okay sir.
வாங்க இன்ஸ்பெக்டர்.
ஒரு நிமிஷம். போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும்.